மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதுக்கு வந்து ஒரு லீகல் கேரண்டி இதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னா modi சொன்னாரா? Modi guarantee not for agrarians. Modi guarantee it is only for corporates.
Dialogue Tamil வணக்கம். டெல்லியில இன்னைக்கு தொடர்ச்சியா விவசாயிகள் வந்து போராடிட்டே இருக்காங்க. அது போல வன்முறையில ஈடுபடுறது, தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் நடந்துட்டே இருக்கு. அதை பத்தி தான் நம்ம விவசாய சங்கத்தின் நிர்வாகி துளசி நாராயணன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சார் வணக்கம். விவசாயிகள் வந்து தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க மேல தாக்குதல் நடத்துறது, வன்முறையில ஈடுபடுறது, இது போன்ற வேலைகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆஹ் விவசாயில ஒரு ஒரு இளம் இளம் விவசாயி ஒருத்தர் இருபத்தொரு வயசு தான் ஆகுது, அவரு இறந்திருக்காரு. துப்பாக்கி சூடு நடத்துனதுல அவர் இறந்திருக்காரு. ஏன் ஒன்றிய அரசு இப்படி அவங்க மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க? என்ன காரணம் தோழர்?
விவசாயி இறக்கல, சாகடிக்கப்பட்டிருக்கிறார். கேள்வி வந்து இறந்திருக்கிறார் அப்படின்றதுக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர் வந்து இறக்கவில்லை, அவர் வந்து மரணம் அடையவில்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது யாருடைய தூண்டுதலால் அப்படின்னு சொன்னா bjp யினுடைய டெல்லி போலீஸால், அதுக்கப்புறமா வந்து ஹரியானா bjp யினுடைய ஹரியானா போலீஸால் வந்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இப்போ வந்திருக்கிறாங்க விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எதுவுமே வந்து எங்களுடைய கோரிக்கை எதுவுமே இல்லை. நாங்கள் புதிதாக எந்த கோரிக்கையும் உருவாக்கவில்லை. உருவாக்கியது modi தான், சொன்னது modi தான். modi எதை சொன்னாரோ, அரசாங்கம் என்ன சொன்னதோ, அரசு அதிகாரிகள் என்ன சொன்னார்களோ அதைத்தான் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டமே தவிர மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதுக்கு வந்து ஒரு லீகல் கேரண்டி இதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னா modi சொன்னாரா? எங்க விவசாயி சொன்னாரா? modi சொன்னாரா? எஸ்ஆர்எம் கிரவுண்ட்ஸ்ல யார் சொன்னது? எம் எஸ் Swaminathan commissions வந்து ப பரிந்துரைகளை வந்து நான் அமுலாக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதா?
modi.
எங்க விவசாயி சொன்னாரா? modi சொன்னாரா? modi தான் சொன்னார். இந்த பத்து வருடத்தில் ஆஹ் ஒரு ஒரு லட்சத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மாண்டிருக்கிறார்கள். இது நான் சொன்னதில்லை, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ தான் சொல்லியிருக்கு. மத்திய modi கவர்மெண்ட் கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு துறை தான் இதை சொல்லிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு விவசாயி கூட வந்து தற்கொலை பண்ணி சாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா ஒரு லட்சத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு பேர் எப்படி தற்கொலை பண்ணி இறந்துருக்கிறாங்க? இதுக்கான காரணம் என்ன? கடன் கடன் தான் மிகப்பெரிய காரணம் அப்படின்றது N C R B, national crime record bureau தான் சொல்லுது இது. அப்புறம் msp கொடுக்குறேன், எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸும் நான் அமுலாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப கேட்டா நான் அமுலாக்கிட்டேன் அப்படின்றாரு. என்ன அமுலாக்கி இருக்கிறீங்க நீங்க? கோதுமைக்கு ஆக்சுவலா கொடுக்க வேண்டியதுங்க ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷனுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் கொடுக்க வேண்டியது, கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டது ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு. இப்ப கொடுக்கறது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு. இப்ப நஷ்டம் எவ்வளவு? ஒரு மூட்டை கோதுமையின் மீது நஷ்டம் எவ்வளவு? இருநூத்தி மூணு. முப்பது மூட்டை விளையுது அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ஏக்கரா நான் கோதுமை பயிரிட்டால் முப்பது இன்ட்டு இருநூறு ஆறாயிரம் ரூபாய் நஷ்டம் எனக்கா மோடிக்கா?
என்னுடைய விவசாயிக்கா மோடிக்கா? தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆறாயிரம் ரூபாய் நஷ்டத்தை நான் ஏற்றுக்கொண்டு தான் ஒரு ஒரு ஏக்கராவுல வந்து ஒரு முப்பது மூட்டை கோதுமையை விளைவித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் பொருள். சூரியகாந்தி சன்ஃபிளவர் ஆயில் கிட்ட நீங்க போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒண்ணு கொடுக்கணும் ஒரு குவிண்டாலுக்கு. நூறு கிலோவுக்கு வந்து எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் அவர் கொடுக்கணும், modi கொடுக்கணும். ஆனா கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன்னுக்கு வந்தது ஐயாயிரத்தி எட்நூறு. நஷ்டம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு. இப்போ பத்து மூட்டை சூரியகாந்தி விதைகள் ஒரு ஏக்கராவுல நான் விளைவிக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கான அர்த்தம் என்னன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் நஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பது அர்த்தம். இப்படிதான் எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் வாங்கிய கடனை வந்து நான் என்ன பண்றது, நான் எப்படி வந்து ஈடு கட்டுறது, இதனுடைய எனக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாம் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் ஏறிக்கிட்டு. அந்த எங்க எங்க இது வந்து வாழ்வாதார பிரச்சனை, வாழ்வதா சாவதா என்ற ஒரு கடைசி கட்டத்துலதான் விவசாயிகள் இருந்துகிட்டு இருக்கிறார். நாங்க கடைசி எல்லையில வந்து நின்றுட்டு இருக்கிறோம் சார், எங்களுக்கு வேற வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாசம் இருபது இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி முடிஞ்ச யுத்தத்திற்கு போராட்டத்திற்கும் இப்போ நடக்கக்கூடிய போராட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அதிலிருந்து நாங்க சில பாடங்களை நாங்கள் இப்போது கற்றுக்கொண்டோம். எப்படியெல்லாம் நம்மளை ஒடுக்குவான், எப்படியெல்லாம் நம்மளை வந்து நம்மளுடைய உரிமைகளை பறிப்பான், நம்மளுக்கு என்னென்ன தொந்தரவுகள் எல்லாம் வந்து மத்திய ஒன்றிய அரசு கொண்டு வரும், அதெல்லாத்தையும் கற்றுக்கொண்டு தான் இப்போது யுத்த காலத்திற்கு நாங்கள் வந்து வரும்போது எல்லா ஏற்பாடுகளோடும் தான் போனோம். அப்புறம் நாங்கள் வெறும் டிராக்டர்ஸோடு தான் போனோம். சில பண்டங்கள், பாத்திரங்கள், உணவு தானியங்கள், மற்றது இது எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் உள்ள போனோம். அப்போ நாங்க ஜேசிபியோட உள்ள போகல தெரியுமா, ரோப்ஸ் எடுத்துட்டு போல, கயிறு எடுத்துட்டு போல, நைலான் கயிறு எடுத்துட்டு போல, ஸ்டீல் ரோப் எடுத்துட்டு போல. இப்ப நாங்க அதெல்லாம் எடுத்துட்டு போறோம். செங்கல் எடுத்துட்டு போல, டிரான்ஸ்பார்மர் எடுத்துட்டு போகல, காத்தாடி எடுத்துட்டு போகல. இப்ப நாங்க எல்லாமே கொண்டு போறோம்.
ஜேசிபி கொண்டு வ கொண்டு வந்திருக்கோம், செங்கல் கொண்டு வந்திருக்கோம், ஆஹ் பட்டம்லாம் கொண்டு வந்து ட்ரோன் கேமராவெல்லாம் நம்ம இது பண்ணோம்னு சொல்லி சொன்னீங்க. பட் இது இப்படியே தொடர்ச்சியா நம்மளும் இந்த மாதிரி விவசாயிகள் போராட்டத்துல இந்த மாதிரி பண்ணா இது வந்து முடியறதுக்கான இதா இருக்காதே போல. இது மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை தானே கொண்டுட்டு போய் முடியும்.
போரிட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்க.
எங்களுக்கு போராட்டத்தை தள்ளியதுதான் ஒன்றிய அரசு. இப்போ டெல்லிக்குள்ள வா என்று அழைத்தது நானா அவர்களா? ஐக்கிய விவசாயிகள் முன்னணியை வந்து பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஐக்கிய விவசாயிகள் முன்னணி நான் பொலிட்டிக்கல் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்களை வந்து உள்ளே வா, நீ வந்துரு, நம்ம பேசுற மாதிரி பேசலாம், பேசி வந்து முடிச்சிடலாம், அப்புறமா வந்து விவசாயிகள் வந்து ஒன்றிய அரசுகிட்ட சரணடைந்து விட்டார்கள் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதுதான் ஒன்றிய அரசினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் பதினொன்னு பன்னெண்டாம் தேதிக்குள்ள வந்து ஒரு நேரா உள்ள கிளம்பி வந்துட்டாங்க. இப்ப பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, முறிவு ஏற்படுகிறது. பேச்சுவார்த்தையில் எந்த விதமான முடிவுக்கும் அவர்களால் வர முடியவில்லை. இதுதான் ஃபேக்ட். நாங்க வந்து எங்க எங்களுடைய வயல்களை மற்றத வீடு வாசல் கிராமம் எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் போயிட்டு டெல்லி நகரத்திற்குள்ள வந்து நடு ரோட்ல படுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டு ஏற்றுக்கொண்டதே அல்லது. எங்களை நடு வீதிக்கு தள்ளியது ஒன்றிய அரசு. நான் எப்படி வாழ்றது? கடன் தொல்லைகள் வந்து எங்களுக்கு வந்து அதிகமா இருக்கு. இப்போ அதானி அம்பானிக்கெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ற மாதிரி எங்களுக்கு பண்ணு. எவ்வளவு தள்ளுபடி பண்ணீங்க? பதினாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய். பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்னா எவ்வளவு அமௌண்ட்? நான் சொல்றது வந்து ஒரு பதினாலு கோடி அல்ல, பதினாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி. மவுண்ட் ரோட்ல சத்தியம் தியேட்டர் இருக்கு தெரியுமா? அந்த சத்தியம் தியேட்டர்ல ஆஹ் ரூஃப் வரைக்கும் அடுக்கணும் நூறு ரூபாய் நோட்டா மாத்தி.
ஆ, ஆமா தோழர்.
அது மாதிரி ஒரு பத்து சத்தியம் தியேட்டர்ல அடுக்கலாம். நான் திருப்பியும் கேட்கிறேங்க, உங்க அப்பா வீட்டு பணமா இது? உங்க தாத்தா வீட்டு பணமா இது? ஏன் தள் உங்க உங்க வீட்டு பணமா இருந்தா தள்ளுபடி பண்ணு. நான் இப்ப நான் எதையுமே கேட்க போறது இல்லை. பினான்ஸ் மினிஸ்டருடைய பண சம்பளத்துல வந்து ஒரு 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 லட்சம் ரூபாய் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு தள்ளுபடி பண்ணி அந்த பேங்க்குக்கு இந்த காசு கொடு. விவசாயிகளுடைய நலனுக்காக அந்த பட்ஜெட்ல ஒதுக்கி என்கிட்ட வந்து எனக்காக செலவு செய்ய வேண்டிய தொகை அது ரெடியா இருந்தது. அது அலாட் பண்ண பணத்திலிருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் நீ திருப்பி எடுத்துட்ட. நீ எடுத்தியா இல்லையா? எனக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை எனக்காக செலவு செய்ய வேண்டும் என்று ஒதுக்கிய பணத்திலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடி முப்பத்தி ஆறு கோடி நீ ரிட்டர்ன் வாங்கிட்ட. என்கிட்ட புடுங்கி நீ இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பியா நீ? இதுதான் எங்களுடைய எங்களுடைய கேள்வி ஒன்றிய அரசு.
இப்ப விவசாயிகள் வந்து தொடர்ச்சியா பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டே இருக்கு. ஆனா அது எவ்வளவுதான் பேச்சுவார்த்தை நடந்தாலும் தோல்வியிலே தான் முடியுது. பிரதமர்கிட்ட தான் டைரக்ட் நே-, நேரடியா பேசணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அவர் பாத்தீங்கன்னா இப்போ வர இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூர் வராரு, அப்புறம் யூபி போறது, இங்க நிறைய அவர் வந்து அரசியல் பயணம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
அவர் கண்டி ஒரு வேளை எங்களுக்கு முன்னாடி கண்டி உட்கார்ந்தா நாங்க கேட்ட எந்த கேள்விக்கும் அவரால் பதில் சொல்ல முடியாது.
அவர் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்ற கோரிக்கை நாங்க வைக்கவே போறதில்லை. நாங்க கேட்ட ஒரு நாலஞ்சு கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்லணும். பதில் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால், கேட்ட கேள்விக்கே பதில் சொல்ல முடியல இந்த பிரதமர் அப்படின்னா நான் வெளியில வந்து பத்திரிகையாளர்கள் உங்ககிட்ட சொல்லுவேன். நான் என்னுடைய எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை நெல் வந்து அன்னைக்கு ஆயிரம் ரூபாய், இன்னைக்கு ரெண்டாயிரம், வெறும் ரெண்டாயிரம் ரூபாங்க. இது ஒரு மடங்கு தான் ஏறுது. உரத்தினுடைய விலை மூன்று மடங்கு ஏறுகிறது, இரண்டு மடங்கு ஏறுகிறது, இது ஒரு மடங்கு தான் ஏறுது. ஒரு டிஏபி, ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை பொட்டாசியம், ஒரு மூட்டை யூரியா, இதெல்லாம் வாங்கி ஒரு ஏக்கரா பயிர் பண்றதுக்கு அன்னைக்கு நான் செலவு செய்த தொகை ஆயிரத்தி இருநூறு. இன்றைக்கு அதே ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை பொட்டாசியம், ஒரு ஒரு மூட்டை யூரியா இன்னைக்கு வாங்கி வாங்கி அதை என்னுடைய நிலத்திற்குள் போட வேண்டும் என்று சொன்னால் நான் செலவு செய்ய வேண்டிய தொகை மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இரண்டு மடங்கு கூடுதலாயிருக்கு, கூடுதலாயிருக்கு. அன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பொருள் இன்னைக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய்னா ரெண்டு மடங்கு கூடுதலாயிருக்கு. என்னுடைய நெல் எதுக்கு வந்து ஒரே ஒரு மடங்கு தான் கூடுதலாயிருக்கு. வை, என்ன பண்றது? உரத்தை தயாரிக்கக்கூடிய முதலாளியினுடைய விளை பொருட்களுக்கு மட்டும் பொருட்களுக்கு மட்டும் உற்பத்தி பொருட்களுக்கு விலையை உயர்த்த தெரிந்த மோடி அவர்களே, ஏன் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லுக்கு வந்து விலையை கூடுதலாக்க மாட்டேங்கிற? விவசாயிகள் இந்த கேள்விகளை கேட்பார்கள். எந்த கேள்விக்கும் நம்மளால் பதில் சொல்ல முடியாது என்பதுதான் நரேந்திர மோடி நல்லாவே தந்திரோபாயமாக தெரிந்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் நான் உத்தரப்பிரதேசத்துக்கு போறேன், ராமேஸ்வரத்துக்கு போறேன், குளிக்கிறேன், பக்கெட்ல இருக்கிற தண்ணி எடுத்து மேல ஊத்திக்கிறேன், இப்படியா சுத்திக்கிட்டு இருக்கிறார். ராம்
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கு. மோடி கேரண்டின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மோடி கேரண்டிங்கிறது விவசாயிகளுக்கு மட்டும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு வருது.
Modi guarantee not for agrarians. Modi guarantee it is only for corporates. மோடியினுடைய உத்தரவாதம் என்பது விவசாயிகளுக்கான உத்தரவாதம் இல்லை, தொழிலாளி வர்க்கத்திற்கான உத்தரவாதம் இல்லை, சாமானிய ஏழை மக்களுக்கான உத்தரவாதம் இல்லை, சாமானிய பழங்குடி மக்களுக்கான உத்தரவாதம் இல்லை. மோடி கேரண்டி என்பது கார்பரேட் முதலாளிகளுக்கான மோடி கேரண்டி. அதனாலதான் ஆறுநூத்தி நாலாவது இடத்தில் இருந்த அதானி இன்றைக்கு உலகத்தில் முதலாவது மிகப்பெரிய பணக்காரனாக மாறி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அது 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 யாருடைய கேரண்டியில வந்து அது ஆறுநூத்தி நாலாவது ரேங்க்ல இருந்து ஒன்னாவது ரேங்க்கு யாருடைய கேரண்டியில வந்தார் அவரு? மோடியினுடைய கேரண்டியில தான் வந்தார் அவர். பசியினுடைய பசியும் பஞ்சமும் பட்டினியும் அதனுடைய இண்டெக்ஸ் ரேட்டு ஏறி போயிட்டே இருக்குது, ஏறி போயிட்டே இருக்குது இந்திய நாட்டில். We are not demanding Modi guarantee, we are demanding legal guarantee for our products. எங்களுடைய விளை பொருட்களுக்கான சட்டப்பூர்வமான உத்தரவாதத்தை தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர மோடியினுடைய உத்தரவாதத்தை நாங்கள் கேட்கவில்லை.
இப்போ போராட்டம் வந்து இப்போ முடியுமா இல்லை இது வலுவடையுமா? இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு இந்த போராட்டம்?
கார்பரேட்டுகளுடைய நலனில் அரசு ஜாகிரதையாக இருக்கிறது, அவர்களை சார்ந்து நிற்கிறது. எங்களை சார்ந்து எங்களுடைய பலம் மட்டும்தான் நிற்கிறது. ஆகவே இந்த முரண்பாடு, இந்த ஃபைட், அதான் இது நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்ல விரும்புவது, it is a struggle in between the corporates and the peasants community. கார்பரேட்களுக்கும் முதல் வேளாண் சமூகத்திற்குமான இடையில நடக்கக்கூடிய போர் இது, போராட்டம் இது. அது அவ்வளவு லேசா வந்து வராது. இந்த போராட்டத்தில், இந்த யுத்தத்தில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். நாங்கள் வெற்றி அடைந்த பிறகு இந்த போர் நிச்சயமாக முடிவுக்கு வரும். நிச்சயமாக முடிவுக்கு வரும் வரை எங்களோட போராட்டம் தொடரும்.
நேயர்களே, இது போன்ற முக்கிய நேர்காணலுக்காக இணைந்திருங்கள். இது உங்கள் Dialogue Tamil. நன்றி, வணக்கம்.